நானே நொந்து போய் தலையை தொங்க போட்டு உட்காந்துருந்தேன். பக்கத்தில் வந்து உட்கார்ந்து ஒரு பரதேசி தொங்குன தலையை தூக்கி நிப்பாட்டி கேட்குறா, ஏன் மச்சா இஸ்ரேல் பொழைக்குமா இல்லை ஈரான் பொழைக்குமான்ட்டு. இருந்த கடுப்புக்கு மூதேவி முதல்ல இந்த மாதம் நீ பொழப்பியான்னு பாரு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டு பார்க்க தெரிஞ்ச உனக்கு இந்தியா ஈவெண்ட்டு மறந்து போச்சு போல். இந்த மாதம் தீபாவளி, அதுவும் மந்த்து எண்டு வருது. துணி வாங்குறதுக்கு நீ என்ன செய்ய போகிற? ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் தீபாவளியெல்லாம் வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும்ப்பா. அது நமக்காக மற்றவங்க செலவழிக்கிறப்போ. இப்போல்லாம் தீபாவளியை நினச்சாலே எப்படா சமாளிப்போன்ற பீதி தான் வருது. ஏன்னா இப்போ நம்ம மற்றவங்களுக்கு செலவழிக்கிறத விட்டுருங்க, அந்த பிரச்சனையெல்லாம் கூட நமக்கு கிடையாது. நமக்கு நாமே செலவழிச்சுக்கணுன்ற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு கொடுமை. அதாவது இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது தான். பட் இங்கே என்ன நடக்குது, நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் என்ன, அதையும் தெரிஞ்சுக்கலாம்ல. பார்க்குறப்ப தலைகீழாக பார்க்குற மாதிரி இருக்கா? எனக்கு அப்படித்தான் தெரியுது. அதெல்லாம் இந்தான்றப்ப வந்துடுது. அதுவும் ஏன் இந்த தீபாவளியை பொங்கல்னாலும் பரவாயில்ல, மிட் ஆஃப் the month வரும் கரெக்டாக. அந்த நமக்கெல்லாம் சம்பளம்லாம் பத்தாம் தேதி தான். அதனால் அது ஓரளவுக்கு கொஞ்சம் தைரியமாகவே இருப்போன்னு வைங்களேன். இது இங்கிட்டு இல்லாமல் அங்கிட்டு இல்லாமல் நடுவில் வந்து மாட்டிடுவோம். எனக்கு ஏஞ்சோருக்கே வழி இல்லை, இதில் ஏதுடா இன்சூரன்ற மாதிரி இந்த மாதத்தை நினச்சா நான் தாண்டுவேனான்றதே எனக்கு டவுட்டாக இருக்குது. இதில் வேறு ஈரான் பொழைக்குமா இஸ்ராயல் பொழைக்குமான்ட்டு கேள்வி வேறு. தெரிஞ்சு அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஈரானில் என்ன நடந்தால் என்ன, இஸ்ரேலில் என்ன, இவங்க ஏதாச்சும் நமக்கு வரப்போகிறதுல ஏதாச்சும் குறைக்க போகிறாங்களா? இதை காரணமாக வச்சு ஒன்றுமே இல்லைனாலும் எல்லாத்தையும் ஏற்றி விட்டுருவாங்க. ஈரானும் வாங்கிய, இஸ்ரேலும் வாங்கிய, ரஷ்யாவும் வாங்கிய, புடினும் வாங்கிய, நேத்தன்யாகும் வாங்கிய, அதான் அந்த இவர் இஸ்ரேல் பிரதமரா ஈரான் பிரதமர் அவங்கும் வாங்கிய, ஒப்பக்கும் வாங்கிய, ஒப்பக்கு ப்ளஸ்ஸும் வாங்கிய, ஆயில் கூடவும் வாங்கிய, எல்லாம் பேசுவாங்க. கடைசியில் கையில் எவ்வளோ வச்சுருக்கேன்னு கேட்டால் ஒருத்தன்ட்டே ஒரு பதிலும் கிடையாது. Information is wealth, correct. Knowledge is always wealth. Information is powerful. But எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் அப்படின்றது அதை விட ரொம்ப முக்கியம். புரியுதா? கண்டது கடியது எல்லாத்தையும் காதில் போட்டு வச்சுக்கிட்டதுனால நம்ம அறிவாளின்னு பேச மாட்டாங்க. ஒழுங்கு மாதிரியாக தீபாவளிக்கு எப்படி ட்ரெஸ் எடுக்கிறது, பட்டாசு வாங்கி வெடிக்கிறது, பலகாரம் என்ன பண்ணுறது, இதுக்கெல்லாம் பணத்துக்கு என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட கடன் வாங்கலாம், எவ்வளவு வாங்கலாம், போன தீபாவளிக்கு வாங்கின கடன்காரனுக்கு இந்த தீபாவளிக்கு என்ன பதில் சொல்லலாம், இதையெல்லாம் யோசித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உலக அரசியல் பேசுது. வந்துட்டாங்க.